வணக்கம். இன்றைக்கி Village Tasty Foodல mutton soup, குழந்தைங்களுக்கான மட்டன் சூப் எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஆட்டுக்கறி 300 கிராம் ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நெஞ்சு கறி வாங்கினீங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நான் வேகும்போது வெந்து வரும்போது சாஃப்டாக இருக்கும். அதுக்காக இந்த நெஞ்சு கறி வாங்கி நான் வச்சுருக்கேன். இதில் சூப்புக்கு இப்போ என்னென்ன போடலான்னு பார்த்துடலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு சிம்பிளான மெத்தட் தான் இது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமாக மசாலா எதுவும் இல்லாமல் நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே சீரகம் அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்ட பிறகு மிளகு கொட்டை ஒரு 10 அல்லனா 20 மிளகு கொட்டை இதில் முழுசாக சேர்த்துக்கணும். இது பொடியாக போடக்கூடாது. சீரகமும் மிளகும் அப்படியே முழுசு முழுசாக தான் போடணும், டேஸ்ட்டுக்காக. டேஸ்ட் அப்போ தான் வரும். அப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. இந்த மிளகு சீரகத்தை முழுசு முழுசாக தான் போடணும், பொடி பண்ணி போடக்கூடாது. சூப்போட டேஸ்ட்டு மாறிடும். அதுக்காக முழுசாக போடுறேன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருங்க. அது கூடவே தேவைக்கு ஏற்ற உப்பை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கறி வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்குவோம். அப்போ தான் நமக்கு சூப்பு கிடைக்கும், சூப்பு அந்த தண்ணி கிடைக்கும். இப்போது மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். ஒரு விசில் வந்தாச்சு. இன்னும் ஒரு விசில் வரணும். இன்னும் ஒரு விசில் வந்த பிறகு இதை ஸ்லோவில் வச்சு, 2 விசில் வந்தாச்சு. 2 விசில் வந்த பிறகு இது ஸ்லோவில் வச்சு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வெந்த பிறகு 15 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விசிலெல்லாம் இந்த ஆவியெல்லாம் போன பிறகு நம்ம இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதாவது உப்பு தண்ணி, உப்பு கறின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்க முதல் இதை சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். காரமும் இருக்காது. குழந்தைங்களுக்கு ஏற்றா போல் இந்த சூப்பு இருக்கும். உப்பு கறி பாருங்கள், இது எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு பாருங்கள். பூ போல் இருக்குது. தாராளமாக இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குது. இது சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு.
ஒரு வயசு குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து எல்லா குழந்தைங்களுமே இது வந்து நல்லா சாப்பிட்லாம். காரம் அதிகமாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் சூப் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள், இது சாதத்தில் பிசைஞ்சு எப்படி சாப்பிட்ணும் காமிக்கிறேன். இது கறி நல்லா வெந்ததுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது சாதத்தோடு கூட சேர்த்து பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடலாம். எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, நல்லா பூ போல் வெந்திருக்கு. இதை குழந்தைங்களுக்கு ஊட்டி விடலாம். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேலும் நீங்கள் எந்த விதமான மட்டன் சூப் செய்கிறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுங்கள். அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.